Valparai யில யானை, சிறுத்தை, கரடினு எல்லா காட்டு விலங்குகளும் விசிட் அடிக்கிறது வழக்கமா இருக்கு. இப்போ Valparai வாகமலை டீ எஸ்டேட்ல மூணு நாளா ஒரு காட்டு யானை கூட்டம் முகாம் போட்டிருக்கு. இதனால TeaEstate தொழிலாளருங்க வேலை செய்ய முடியாம தவிக்கிறாங்க. மானாம்பள்ளி வனச்சரக அலுவலர் கிரிதரன் உத்தரவுப்படி ஃபாரஸ்ட் ஆபீசருங்க யானை கூட்ட நடமாட்டத்தை கண்காணிக்கிறாங்க. யானைங்க கூட்டமா இருக்கிறதால பொதுமக்கள் கவனமா இருக்கணும்னு ForestDepartment வார்னிங் கொடுத்திருக்கு.
நீங்களே எனக்கு கூட பிடிச்சின்னு போகலாம். ஸ்கூலுக்கே போக மாட்டேங்க. ஒரு நாலு மணி நேரம் ஸ்கூல் என்ன கீழே இருக்குது.